பைபிளோ படிச்சா நல்லதுன்னு தெரியும். எத்தனை பேர் நீ காத்தால அதை படிச்சுட்டு வந்தீங்க? அதை மட்டுமே படிங்கன்னு சொல்லலை. எனிவே ஏதோ டிவியில பாக்குறீங்க, நீங்க சூஸ் பண்ணி இன்புட் தப்பா போனாலே பிரச்சனை. உங்களை மீறி நிறைய இன்புட் உள்ள போகுது. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி எந்த புக்கை படிக்க முடியலனாலும் எல்லா புக்கோடைய சாராம்சம் இதான். இனி எல்லாம் சுகமே, இனி எல்லாம் சுகமே. எனக்காக கண்ணு, உன் பெற்றோர் வைத்த பேரும் உயிர் பிரிந்த பின்னே பிணமென்று இந்த ஊர் கூறும். ஈசன் சொல்றான், மனசார கேட்டுக்கோ. உன் பெற்றோர் வைத்த பேரும் நீ வச்ச பேர்ல, இப்ப நீ நியூமராஜ் படி மாத்திக்கலாம். பெற்றோர் வைத்த பேர் ஏன் சொல்றான்னா, சம்டைம் செல்லன்னோ அம்முன்னோ புஜ்ஜி குட்டின்னோ சொல்டா ராஜானோ, பொண்ணா இருக்கும் ஆனா ராஜான்னு கூப்பிடுவ நீ. பொண்ணுங்களை பெற்றாலே அது ஒரு பெரிய பெருமையா. நீ பையனை வாடின்னு கோச்சுப்பான், நான் என்ன வாடின்றேன் ஊ அப்படின்னு அவன். பொண்ணை வாடா கண்ணு என்ன சொல்லுமான்னு ஆசையா. இதெல்லாம் மற்ற லாங்குவேஜ் சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் சில பசங்க தன்னை மீறி என்ன பண்ணுவாங்க, நான் டாம் பாயின்னு கூட ஓப்பனாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பையன் நான் டாம் கேர்ள் சொல்லவே மாட்டேன். பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பெண்களை மதிக்கிறதுனா ஊரில் இருக்கிற பெண்ணுக்காகலாம் பயங்கரமாக வரிஞ்சிக்கிட்டு பட்டிமன்றம் இந்த டிவியில் பேசணும் நான் பார்த்துருக்கேன். அவன் ஒய்ஃபை என்கிட்ட சொல்லுவாங்க, டுபாக்கூர் சார் டுபாக்கூர். அம்மா அது மாதிரி சொல்லாதீங்கம்மா, நானே ரொம்ப மதிக்கிற ஸ்பீக்கர். இருக்கட்டும் குருஜி, கம்மு நாட்டி குருஜி. அவன் மற்ற வார்த்தையை சொல்ல முடியாது, ஏன்னா எப்படியும் தப்பு அது. நம்ம ஹம்பிளாக பேசுவோம். சரி, எல்லா ஸ்பீக்கரையும் சொல்லலை நான். சிலர் சொல்கிறேன் நான், நீங்கள் பேசும்போது அப்படியே பயங்கரமாக இருக்க மாதிரி இருக்கும். உள்ளே போகும்போதே சனினேன்ட்டு தான் உள்ளே போவோம். அது சனினே பேச வரேன்னு தெரியாது, இனி எனக்கு காஃபி வைக்க மாட்டேன்னு. நான் நியாயமா? அது மாதிரி யாராவது பெரிய லாடாக இருக்க போறீங்க, அதெல்லாம் வேணாங்க ப்ளீஸ். நீ போடுற பட்டை கொட்டை சிலுவை குல்லா இதெல்லாம் கண்ணை மூடினா உனக்கே தெரியாது, கடவுளுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் போட்டுக்கோ, ஜாலியாக இரு. எவன் கேட்க போகிறான்? ஆனால் யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் வீட்டில் அந்த சிரிப்பு இருக்கான்னு பாரு. அதுக்கு நான் என்ன பண்ணோம், சும்மா தான் சிரிச்சிறேன். நீ வீட்டுக்குள்ளே வரும்போதே சும்மா சிரிச்சுன்னு வந்துடுறேன், அவங்கெல்லாம் ஃப்ரீயாக இருப்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்போ அவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம டென்ஷனாக இருந்தால் தான் பெரிய ஆளுன்னு. டென்ஷனாகவே உள்ளே வருவாங்களா, வீட்டில் எல்லாருமே உன்னை திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க, வந்துச்சு இன்னைக்கு லூஸ், இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்ண போதே. உன் வாய்ஸுக்கு அது கேட்கல, ஆனால் அவங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குதே. வேணா கண்ணு, நீ யாருக்காக உழைக்கிற? அம்மாக்காக அன்வ, அப்பாக்காக அன்வ, அதெல்லாம் போய் உனக்காகவே வேலை செய்ய. உன் பையனுக்காக வேலை செய்யாத. ஒரு அப்பாவா நான் பெஸ்ட்டாக இருக்கணும்னு வேலை செய், உன் பையன் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷமா இருந்துருவான். உன் பொண்ணுக்காக நீ வேலை செய்யாத, ஒரு அப்பாவா நான் பெஸ்ட்டாக இருக்கணும்னு வேலை செய், ஆட்டோமேட்டிக்காக உன் பொண்ணு சந்தோஷமா இருந்துரும். நிறைய பேர் அந்த தப்பு பண்றீங்க. கல்யாணம் ஆன உடனே உன் பொண்டாட்டி தான் உயிர், உடனே அம்மா போயிடும். கல்யாணம் ஆகிற வரைக்கும் அம்மா டைலாக்கா பேசுவான், எங்க அம்மா தான் எனக்கு உயிர், அம்மா பாட்டா கேட்டுன்னு இருப்பான் காலையில் தினமும் அப்படியே எல்லாம் இல்லை. புரியுதுங்களா? கல்யாணம் ஆன உடனே ஃபிகர் பாட்டா கேட்டுன்னு இருப்பான், குழந்தை பிறந்த குழந்தை பாட்டா கேட்டுன்னு இருப்பான். எப்பதான் உன் பாட்டை கேட்ப நீ?
அப்ப இங்க இருக்க பசங்களுக்கும் நான் சொல்லி அனுப்புறேன், எல்லா பேரண்ட்ஸ் சார்பா. உங்க அம்மா அப்பாவோட நீங்க வந்திருக்க வேணாம், எனக்காக இங்கிருந்து இன்னொரு ரிக்வெஸ்ட். பக்தியோட முதல் இதுவே, ஃபர்ஸ்ட் உங்க அம்மா அப்பா are your parents. நீ பேரண்ட்ஸ்னா வேற ஏதோ நினைச்சுனுக்க இந்த காலத்துல வெள்ளக்காரனை பார்த்து கிடையாது. Your parents are not your servant, they are a blessing. If you want to show that I want to follow the bhakti, throw the God that you have in mind. Asanji, Guruji, கடவுள் எல்லாத்தையும் ஓரம் கட்டிடு. உங்க அம்மா அப்பா உன்னுடைய சர்வன்ட் கிடையாது. Your parents are not your servant. Second to people those are married. Your spouse is not your slave. என்ன நீங்க கொஞ்சம் டெக்கரேட்டட் ஸ்லேவா வச்சிருக்கீங்க. உங்களை போட்டு தள்ளனா கேஸ் இல்லைன்னு மட்டும் இருந்துச்சுன்னா எவ்வளவு பேர் தெரியுமா காலி இன்னைக்கு சொல்லு. பாதி பேர் ஏன் நம்மளுடைய கல்ச்சர்ல கும்பிடுறான்? அவங்க அமைதியா இருக்கணும் தான். ஐயோ டென்ஷன்ல ஏதாவது பண்ண போறேன் சாமி விட்டு என்ன, உன் மேலெல்லாம் அக்கறை இல்லை நைனா, உன் மேல அக்கறை நினைச்சிட போற. காமெடி பாருங்க, மைண்ட் வாய்ஸ் நான் பாட்டுக்கு ஐயோ இவ்வளவுதான் கண்ணு, எனக்கு எதுவுமே முடியல, நான் சிரிச்சிறேன், எனக்காக சிரிச்சிறேன். ஏன்னா இப்ப நான் சொல்ல போற விஷயம் அதான். பெற்றோர் வைத்த பேரும் உன் உயிர் பிரிந்த பின்னே பிணமென்று இந்த ஊர் கூறும். டாக்டருங்க, மினிஸ்டருங்க, நல்லவருங்க, ஞானிங்க கிடையாது கண்ணு, பணம். அதை ஞானம் கொண்ட மனதோடு, ஞானம் கொண்ட மனதோடு நல்லா புரிஞ்சுக்கணும். அதை ஞானம் கொண்ட மனதோடு உணர்ந்து சுவாசம் உன்வசம் உள்ள போதே ஈசனை உன்வசம் செய்வதே ஞானத்தின் உச்சம். அவ்வளவுதான் சுச்சம். பெற்றோர் வைத்த பேரும் உயிர் பிரிந்த பின்னே பிணமென்று இந்த ஊர் நிச்சயம் கூறும். சொல்லிங்க யாராவது ஒருத்தன் சொல்லு, இல்ல சார் நான் செத்துட்டா எனக்கு எல்லாரும் டாக்டர்னு கூப்பிடுவாங்க.